அனைவருக்கும் வணக்கம். தோழர் கதிர் அவர்கள் எழுதிய ஸ்டாலின் ஏன் இந்திய பிரதமராக வேண்டும் அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழா இத்தனை அவசரமாக சென்னை 47வது புத்தக கண்காட்சியில் வெளியிடப்பட்டதற்கான ஒரு முக்கிய காரணம் இருக்குது. நான் பொதுவாக புத்தக கண்காட்சி நடைபெறும் 15 நாட்களுக்குள் எல்லாரும் பிரசவ தேதி அதுக்குள்ளே குறிச்சிடணும், நல்ல நாள் பார்த்து பிரசவம் பண்ணுற மாதிரி இந்த 17 நாளைக்குள்ளே புத்தகத்தை வெளியிட்டணும்னு எல்லாரும் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கதிர் அவர்களும் அப்படியே ஓடியவர். நான் எப்பொழுதும் புத்தகங்கள் வெளியீட்டு விழாவிற்கு வரும்பொழுது அந்த புத்தகத்தை முழுமையாக படித்து விட்டுத்தான் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவன். காரணம் என்ன புத்தகம் என்ன எழுதியிருக்கு, ஏன்னா அம்பேத்கர் படத்தை போட்டு உள்ளே என்ன எழுதுறாங்கன்னு தெரியாது. அம்பேத்கர் நம்மால் தான், ஆனால் உள்ளே என்ன எழுதியிருக்காங்கிற படித்தாவில் தெரியுங்கிறதுனால புத்தகத்தை படிக்காமல் வந்துடக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் கதிர் அவர்கள் எழுதி இந்த புத்தகத்திற்கு வந்து நேத்தான் அவர் அச்சு தயாராகிட்டு இருக்கு, நீங்கள் வந்துருங்கன்னாரு. அப்படி அந்த புத்தகத்தை வந்து மேலோட்டமாக ஒரு பார்வை பார்க்கும் வாய்ப்பு தான் கிடச்சி எனக்கு. வந்ததுக்கான காரணம், 3 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து இந்த புத்தகத்தினுடைய ஆங்கில பதிப்பு ஆங்கிலத்தில் முதல்ல எழுதியிருந்தார். எழுதி வெளியிட்ட பொழுது இந்தியா முழுமைக்கும் அதிகமாக பகிரப்பட்ட ஒரு புத்தகத்தின் அட்டைப்படம் என்பது இந்த புத்தகத்தின் அட்டைப்படம் தான். இந்தியா முழுமைக்கு அது படித்தாங்களான்னு இல்லை. ஆனால் why we need Stalin as prime minister of இந்தியாங்கிற அந்த அட்டை இருக்கு இல்லையா, அந்த அட்டை இந்தியா முழுமையும் பரப்பப்பட்டது. எல்லாரும் அதை விரும்பினாங்க. அப்போ ஏன்னா அந்த அட்டை தான் அந்த செய்தி. உள்ள புத்தகம் வந்து நாம் ஏற்கனவே தலைவர் ஸ்டாலினை பற்றி அறிந்த செய்தி. அவர் என்னவாக சிரமப்பட்டார், மிசாவில் அடி வாங்கினார், 50 ஆண்டு கால கட்சி அரசியலுக்கு பிறகுதான் முதல்வராக வர முடிந்தது, 27 ஆண்டுகாலம் கழித்து தான் தேர்தல் அரசியலுக்கு வந்தார் அப்படிங்கிற தகவல்கள்லாம் எல்லாருமே உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்தில் எங்காவது நீங்கள் படித்த செய்தியாக இருக்கக்கூடும். ஆனால் எதனால் வந்து ஒரு திராவிட தலைவர் இந்தியாவிற்கு பிரதமராக வேண்டும் அப்படின்னு சொல்கிற அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு, அந்த புத்தகத்திற்குள் இருக்கும் முழு செய்தியை பேசியது ஆங்கிலத்தில் வந்த பொழுது, நான் அதனால் கதிர் அவர்கள் கூப்பிட்ட உடனே கண்டிப்பாக நான் வர்றேன் அப்படின்னு புத்தகத்தை வந்து மேம்போக்காக என்னால் வந்து தலைப்பு வாரியாக ஒன்று பார்க்க முடிஞ்சிச்சு. அதை விட ரொம்ப வந்து நான் இந்த புத்தகத்துடைய ரொம்ப சிறப்பு என்பது நினைக்கிறதுனா, இது ஆங்கிலத்தில் 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது என்பது முதல் சிறப்பு. ஏன்னா அதிகாரத்தில் இருப்பவர்களை பற்றி, முதலமைச்சர்களை பற்றி ஒரு புத்தகம் வெளியிடும் பொழுது அந்த புத்தகத்துக்கு ஒரு நோக்கம் இருக்கும். அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அதனால் அவர்களை பற்றிய புத்தகங்கிற ஒரு சந்தேக கண்ணு விழும். ஆனால் இந்த புத்தகத்துக்கு மேலே சந்தேக கண் விழ முடியாது. காரணம், அவர் ஆட்சிக்கு வருவதற்கு 6 மாதத்திற்கு முன்னால் கதிர் எழுதிய புத்தகம் அது. முதலமைச்சர் ஆவதற்கு முன்னாலேயே இவர் ஏன் இந்திய பிரதமராக வேண்டும் அப்படின்னு கதிர் எழுதிய புத்தகம். அண்ணன் கோபால் அவர்கள் சொன்னது போல அந்த எண்ணத்தை முதலில் இந்தியா முழுமைக்கும் விதைத்தவர் கதிர் அவர்கள் தான். அப்படி அது ஒரு முதல் காரணம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, இந்த புத்தகம் ஆங்கிலத்தில் வெளிவந்தது சிறப்பு. இன்று தமிழ் பதிப்பு வெளிவருகிறது, மேலும் சிறப்பு. அதை விட சிறப்பு என்ன அப்படின்னா, இதனுடைய இந்தி பதிப்பு வருவதற்குள்ள அதுதான் சிறப்பு. ஏன்னா அவன் ஏன் நம்மளை ஹிந்தி படிக்க சொல்றான்னா, அவன் இங்கிலீஷ் ஒழுங்காக படிக்காதனால தான். அதனால தான் அவன் ஹிந்தி படிக்க அப்போ அவனுக்கு என்ன மொழி தெரியுமோ அந்த மொழியில் போய் இந்த செய்தியை சொல்வதற்குல்ல அது ரொம்ப முக்கியம். அதனால இது வந்து ஒரு மின் பதிப்பாக இந்தியில் இருக்கிறது. விரைவில் அச்சுப்பதிப்பாக இந்தியில் வர வைப்பதற்கான முயற்சியை கதிர் அவர்கள் ஈடுபட்டிருக்காரு. அப்படி இந்திய மொழிகள் எல்லாவற்றிலும் வர வேண்டும், வர வேண்டும் என்பது வந்து இது வந்து தனி மனிதனான தலைவர் ஸ்டாலினை பற்றிய புத்தகம் மட்டும் அல்ல, திராவிட கருத்து என்னவெல்லாம் பேசியது, அந்த திராவிட தலைவர்கள் என்னவெல்லாம் மக்களுக்கு செய்தார்கள், திராவிட தலைவர்கள் செய்த சொன்ன செய்தி எதுவெல்லாம் மற்ற மாநிலங்களில் பிரதி எடுக்கப்பட்டது, காப்பி அடிக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி இந்த புத்தகம் விரிவாக பேசுது. அப்போ இந்த புத்தகம் போய் சேரணும்னா இது இந்திய மொழிகள் எல்லாவற்றிலும் இந்த புத்தகம் போய் சேரணும்னு விரும்புகிறேன். அதற்கான வேலையை கதிர் செய்வார் நம்புகிறேன். வாழ்த்துறேன், விடைபெறேன். நன்றி, வணக்கம்.